Welcome to Five Star IAS Academy. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 7th third term சயின்ஸில் பேஜ் நம்பர் 51 எடுத்துக்கோங்க. தேர்ட் லெசன் 2 மார்க் 5 மார்க் பார்க்கலாம். பேஜ் நம்பர் 80 எடுத்துக்கோங்க. ரோமன் லெட்டர் 9, மிக குறுகிய விடை தருக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், பருத்தியை உருவாக்கும் பல படிகளின் ரசாயன பெயர் என்ன? பேஜ் நம்பர் 53 எடுத்துக்கோங்க. அஞ்சாவது லைனில் பாருங்கள், பருத்தி ஆடைகளில் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆனது இது முடி ஃபஸ்ட்டு கொஸ்டின்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், நெகிழி பொருள் வெவ்வேறு பண்புகளையும் குணங்களையும் எங்கனம் பெறுகின்றன? பேஜ் நம்பர் 81 எடுத்துக்கோங்க. குறைந்த எடை அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தன்மை இது முடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா எழுதிக்கோங்க. இது வந்து செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். தேர்டு கொஸ்டின், நெகிழிகளையும் செயற்கை இழைகளையும் எரிப்பது நல்லதல்ல ஏன்? பேஜ் நம்பர் 72 எடுத்துக்கோங்க. மீட்டெடுத்தல், மட்குதல் மற்றும் எரித்தல், சாம்பலாக்குதல். அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், அஞ்சாவது லைனில் பெரிய அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உண்டாகும் இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். பேஜ் நம்பர் 73இல் லாஸ்ட்டில் ஃபஸ்ட் லைன் பாருங்கள், நெகிழிகளை அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி முயன்று இது முடி செகண்ட் பாயிண்ட். இது வந்து தேர்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், நெகிழியினால் செய்த வழியானது துருப்பிடிப்பதில்லை, ஆனால் இரும்பு வாளி துருப்பிடித்து விடுகிறது ஏன்? அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், இரும்பு வாளி அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி துருப்பிடிப்பதில்லை. இது வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா எழுதிக்கோங்க. இது வந்து ஃபோர்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபிஃப்த்து கொஸ்டின், நெகிழி பொருட்களை தவிர்ப்பது எவ்வாறு சிறந்த முறையாகும்? பேஜ் நம்பர் 71 எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டில் பாருங்கள், ஒரு முறை அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நிறைகின்றன இது முடி ஃபிஃப்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர்.
சிக்ஸ்த்து கொஸ்டின், வெப்பத்தால் இறுகும் நெகிழி பொருள்களுக்கு இரு எடுத்துக்காட்டுகள் தருக. பேஜ் நம்பர் 65 எடுத்துக்கோங்க. நாலாவது லைனில் பாருங்கள், பேக் லைட் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எடுத்துக்காட்டுகளாகும். இது முடி சிக்ஸ்த்து கொஸ்டின்கான ஆன்சர். செவன்த்து கொஸ்டின், 5R கொள்கை என்பது என்ன? பேஜ் நம்பர் 71 எடுத்துக்கோங்க. செகண்ட் லைனில் பாருங்கள், நெகிழி குப்பைகளை அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மீட்டெடு. இது முடி செவன்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர். ரோம லெட்டர் 10 சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டின், மட்கும் தன்மை வாய்ந்தவை என்று சொல்லின் பொருள் என்ன? பேஜ் நம்பர் 71 எடுத்துக்கோங்க. நெகிழிகளை அறப்படுத்தும் பல்வேறு முறைகள். அந்த ஹெட்டிங் கீழே செகண்ட் பேரால் ஆறாவது லைனில் பாருங்கள், இயற்கை முறைகள் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி என பெயர். இது முடி ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், கோடை காலங்களில் விளையாடும் பொழுது அணிய எதுவான ஆடை வகை யாது ஏன்? பேஜ் நம்பர் 62 எடுத்துக்கோங்க. செயற்கை இழையின் குறைபாடுகள் அதில் 10வது லைனில் பாருங்கள், கோடை காலங்களில் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இருக்கும். இது முடி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். தேர்டு கொஸ்டின், விலங்குகள் மற்றும் சுற்றுச்சூழலில் நெகிழியின் தாக்கம் என்ன? பேஜ் நம்பர் 68 எடுத்துக்கோங்க. செகண்ட் பேரால் பாருங்கள், ஒரு முறை அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மாசுபடுத்துகின்றன. இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஃபஸ்ட்டு பேரால் லாஸ்ட்லேருந்து ஏழாவது லைனில் பாருங்கள், நகரங்களில் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உண்கின்றன. இது முடி செகண்ட் பாயிண்ட். இது வந்து தேர்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். ரோம லெட்டர் 11 நெடுவினா ஃபஸ்ட்டு கொஸ்டின், செயற்கை இழைகளின் பயன்களையும் வரம்புகளையும் பட்டியலிடுக. பேஜ் நம்பர் 61 எடுத்துக்கோங்க. செயற்கை இழைகளின் சிறப்புகள் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், சுருங்குவதும் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இல்லை. இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். நிறம் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இல்லை. இது வந்து செகண்ட் பாயிண்ட். அதிக வருடங்களுக்கு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி காட்சி அளிக்கின்றன. இது வந்து தேர்டு பாயிண்ட். செகண்ட் பேரால் பாருங்கள், அதிக அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இருக்கின்றன. இது வந்து ஃபோர்த்து பாயிண்ட்.
பேஜ் நம்பர் 62இல் செகண்ட் லைனில் பாருங்கள், அதிக வலிமையும் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கொண்டது. இது வந்து ஃபிஃப்த்து பாயிண்ட். செயற்கை இழையின் குறைபாடுகள், அதில் பாருங்கள், வெப்பத்தை அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி திறனற்றவை. இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். எளிதில் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தீப்பற்றக்கூடியவை. இது வந்து செகண்ட் பாயிண்ட். போதுமான அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உணர்கிறோம். இது வந்து தேர்ட் பாயிண்ட். இது வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், நெகிழி பொருள்களை அகற்றும் பாதுகாப்பான முறைகள் சிலவற்றினை பரிந்துரைக்கவும். பேஜ் நம்பர் 71 எடுத்துக்கோங்க. செகண்ட் பேராவில் செகண்ட் லைனில் பாருங்கள், நெகிழி குப்பைகளை அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மீண்டெடு. இது முடி ஃபஸ்ட் பாயிண்ட். மறுத்தல் தவிர்த்தல், அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், நெகிழியிலான ஆன அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாவது லைனில் முறையாகும். இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். பேஜ் நம்பர் 72 எடுத்துக்கோங்க. குறைத்தல், அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், நாம் பயன்படுத்தும் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி முறையாகும். இது வந்து செகண்ட் பாயிண்ட். மீண்டும் பயன்படுத்துதல் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், நெகிழியினால் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பயன்படுத்தலாம். இது வந்து தேர்டு பாயிண்ட். மறுசுழற்சி செய்தல், அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், நெகிழிவு கழிவுகளை அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி முறையாகும். இது வந்து ஃபோர்த்து பாயிண்ட். மீட்டெடுத்தல், மட்குதல் மற்றும் எரித்தல், சாம்பலாக்குதல், அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், வெப்பப்படுத்தியோ அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி முடியும். இது முடி ஃபிஃப்த்து பாயிண்ட். இது வந்து செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். ரோமன் லெட்டர் 12, உயர்சிந்தனை திறன் வினாக்கள். ஃபஸ்ட் கொஸ்டின், ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி தூக்கி எறியப்படும் நெகிழ்களை தமிழ்நாடு அரசு தடை செய்துள்ளது. அரசின் இந்த செயல்பாடு எவ்வகையில் முக்கியத்துவம் பெறுகிறது? ஒரு முறை அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி சுற்றுப்புறத்தினை. இது முறை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, இன்னும் இருக்குது. மாவுபடுத்துகின்றன இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி காரணமாகின்றன. இது முறை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர்.
செகண்ட் கொஸ்டின், நெகிழிப்பைகள் சிதைவடைய ஏறத்தாழ 500 ஆண்டுகள் ஆகும் என நாம் அறிவோம். ஒரு தலைமுறை மாற 30 ஆண்டுகள் ஆகும் எனில் அந்த நெகிழ்ப்பை மட்குவதற்கு எத்தனை தலைமுறைகள் தேவைப்படும்? நெகிழிப்பைகள் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆகும் இது முடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து செகண்ட் கொஸ்டின்கான ஆன்சர். Thank you students. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.